எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaranji பேசுறேன். பஞ்சமி நில விஷயம் வந்து பெரிய அளவில் மூலப்பத்திரத்தை கேட்டு திரு அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு பாத யாத்திரையே போயிட்டு இருக்காரு. ஏன்னா இவங்க திமுக என்பது ஏழை மக்களுக்கான பாதுகாவலர்கள், ஏழை மக்களுக்காக வாழக்கூடியவர்கள், பட்டியலின மக்கள் எங்களால் தான் ஆடை அணித்தார்கள், எங்களால் தான் படித்தார்கள், எங்களால் தான் தலை சீவினார்கள், எங்களால் தான் அவர் உணவு உண்டார்கள் என்றெல்லாம் அடுக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய வாழ்வாதாரத்திற்கு ஒதுக்கப்பட்ட, குடியிருப்பதற்கு ஒதுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தில் தான் அறிவாலயமே கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் சென்ற பொழுது ஆர் எஸ் பாரதி அதை போகக்கூடாது, அந்த ஆணையம் விசாரிக்கக்கூடாது என்று சொல்லி இவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கார். இதுதான் இவங்கள் பட்டியலின மக்கள் மீது காட்டக்கூடிய அக்கறை. நான் என்ன கேட்கிறேன், நீதிமன்றம் விசாரிக்க சொல்லிருச்சு, அதெல்லாம் பாரபட்சம் இல்லாமல் விசாரிங்கன்னு சொல்லியிருக்கு. இதை நாங்கள் நீதிமன்றத்தை கரம் கூப்பி வரவேற்கிறோம். என் பட்டியலின சகோதரர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். ஆனால் இந்த பட்டியலின சமுதாயத்திற்கு முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காகவே வாழக்கூடிய தோழர் thirumavalavan அவர்கள், தம்பி ரஞ்சித்து, நீலச்சட்டை, கருஞ்சட்டை, சிவப்பு சட்டை, பச்சை சட்டைன்னு திரிவாங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? ஐம்புலங்களையும் மூடிட்டு உட்காந்துருக்கீங்களே என்ன? உங்க ஓனர் கோச்சுக்கிருவாருண்ணா, உங்க ஓனர் கோச்சுக்கிருவாரு, என்ன இதை பஞ்சமி நிலத்தை பத்தி பேசிடக்கூடாது அப்படின்றக்காண்டி எல்லாம் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. நீ இதுதான் நீங்க உங்க மக்கள் மீது காட்டக்கூடிய அக்கறை. தோழர் thirumavalavan எதை பத்தியுமே கேட்க மாட்டார். ஏன்னா வெள்ள நிவாரணத்துக்கு கூட என்னன்னு கேட்காத தலைவர் தானே தோழர். வந்து அவங்க கிட்ட இருக்க அந்த தா தாய்மண் அறக்கட்டளையா ஏதோ ஒரு அறக்கட்டளை சொல்றாங்க, பலாயிரம் கோடிகள் இருக்குன்னு. அதுல இருந்து ஒரு பத்து பேருக்கு ஒரு கிலோ பத்து கிலோ அரிசி உங்க மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த பகுதியில கூட போய் கொடுக்கல. இது வரைக்கும் ரிசீவ்டு மட்டும்தான். என் தோழர் திருமாவளவனை பொறுத்த அளவுக்கு வாங்குவது மட்டும்தான். முனியசாமி ஆயிரம், பச்சைமுத்து ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி ஏழை விடுற வேலையை மட்டும்தான் பாக்குறீங்களே, அந்த வாங்குற காசை என்ன பண்றீங்க? கல்வி சாலைகள் கட்டியிருக்கீங்களா? பெருமுறை தொழிற்சாலைகள் கட்டி உங்க மக்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இப்படி இந்த கி வீரமணி தான் இந்த வேலையை பார்ப்பாரு. இந்த கள்ள பணத்தை வந்து ஒயிட்டா மாத்துறதுக்காண்டி தராசு மேல ஏறி நின்றுக்கிட்டு அவங்க ஆளே ரெண்டு பேரும் காலை வச்சு அமைக்கி நிற்பான். இங்கிட்டு பணத்தை கட்டுக்கட்டா வைப்பாங்க. கேட்டா ரிச்சா திராவிட கழகத்துல யார் இருப்பா ரிச்சா ஓட்டுருவேன். இந்த மதுரை கூட ஒருத்தர் ரிச்சா ஓட்டிட்டு இருப்பார், ஒரு பெரியவர். அவர் தான் இப்படி கட்டுக்கட்டா கொண்டு போய் கொடுக்குறாரா? பணங்களை கொள்ளையடிச்ச பணங்களை கொண்டு போய் அப்படியே தராசுல வச்சு அது பூரா நிதியா வந்து நண்ப அன்பளிப்பு வந்தாதான் உங்கள்ட்ட டாக்ஸ் கிடையாதுல்ல அப்படின்னு இவங்ககிட்டயே வரிசையா காசை கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு பாக்குற வேலையை தான் பாக்குறீங்களே தவிர அந்த வாங்கிய பணத்தை என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? முத்துராமலிங்க தேவர் வந்து காலத்துல அவர் இறந்துட்டு போயிட்டாரு. அவர் பேரத்துல அவர் காலத்துல வாழ்ந்த எம்எல்ஏவா இருந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு மூக்கியா தேவர் அவர்கள் மூணு காலேஜாவது கொண்டு வந்தாரு. தோழர் thirumavalavan என்ன கொண்டு வந்திருக்காரு இது வரைக்கும்? இல்ல இந்த மக்களினுடைய விடிவெளி படிப்புக்காக ஏதோ ஒரு காலேஜ் கட்டணும், இல்ல. சரி, ஒரு நூறு வீடு கட்டி கொடுத்தோம், இல்ல. இல்ல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மிக்சா புயலா இருக்கட்டும், தென் மாவட்ட மக்கள்லாம் அவங்க மக்கள், எங்க மக்கள்லாம் விட்டுருங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி மக்களை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நாங்களாம் ஆணவ ஆணவம் பிடித்தவர்கள். உங்க மக்கள் அதே பகுதியில் வாழ்ற உங்க மக்களுக்கெல்லாம் நாங்க போய் உதவி பண்ணோம், சந்து சந்தா போய் உதவி பண்ணோம். சென்னையா இருக்கட்டும், தென் தென் மாவட்டமா இருக்கட்டும், அதுக்கு கூட செய்யல. நான் குறைஞ்சபட்சம் நீங்க தான் அந்த காசை வெளியே எடுக்க மாட்டீங்க, தோழர்கள் வந்து காசை வெளியே எடுக்க மாட்டீங்க. நான் குறைஞ்சபட்சமா நான் சொல்றேன், இந்த பஞ்சமி நிலத்துக்காக நீங்க குரல் கொடுங்க. தமிழ்நாடு முழுவதும் யார் யாரெல்லாம் ஆக்கப்பேரியில உட்கார்ந்து இருக்காங்களோ பஞ்சமி நிலத்துல, அந்த நிலங்களை மீட்பதற்காகவாது நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும்னு தயவு செய்து தோழர் thirumavalavan ஐ கேட்டுக்கிறேன். திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பொதுவான காமனான தலைவர்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி இருந்தால் மட்டும்தான் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மற்ற சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாப்பு. இதை தெரிஞ்ச கூட கூடாதுன்றதுக்காண்டி தான் பாஜகவின் மீது சேற்றை வாரி பூசுகின்ற வேலையே அடிப்படைவாத அமைப்புகளும் சில எதிர்கட்சி போன்ற இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாக செயல்படக்கூடிய அமைப்புகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சர்ச்சுக்குள்ள போறப்ப தடுத்தது யாருன்னா நம்மளுடைய சின்ன எஜமானுடைய கையாளாக இருந்தக்கூடிய அல்லக்கைகள் தான். அவங்க தான் வந்து திரு அண்ணாமலை அவர்களை நீங்க மாதாவை வழிபடக்கூடாது, சர்ச்சுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தது. எப்பயுமே அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயம், தடுத்ததை எதிர்த்து போகக்கூடியவர் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் எப்பயுமே யார் தடுத்தாலும் அதைத்தான் அவர் விரும்பி மோதுவார். யாரு வந்து மிரட்டினா அதைத்தான் திரும்பி திரும்பி செய்வார். அவரை அன்பில் மடக்கியிருந்து சொல்லியிருந்தா கூட கேட்டிருப்பாரு. ஆனா அவரை பொறுத்தளவுக்கு இவங்க அதிகாரம் பண்ணதுனாலதான் மீறி போய் மாலை போட்டாரு. இறை வழிபாட்டில் யார் தலையிட்டாலும் குற்றம்தான். அவர் எந்த ஆலயத்திற்கும் போவதற்கு அவருக்கு மனிதனாக, சக மனிதனாக பிற மதங்களை மதிக்கக்கூடிய உணர்வு எல்லா மனிதனுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக காட்டுவதற்காகத்தான் திரு அன்னை வேளாங்கண்ணி அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்தாரே தவிர வாக்குக்காக அல்ல. ஏன்னா அவங்க ஓட்டு நீங்க வந்து நாங்க என்னதான் தங்க தட்டுல வச்சு சாப்பாடை போட்டு பிஜேபி உங்களுக்கு கிட்டதே செய்யாது. யோகி ஆதித்யநாத்தை போய் பாருங்க, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கிடையாது உத்தரப்பிரதேசத்துல. இதெல்லாம் இங்க இருக்க ஊபிசி அவனு சொல்ல மாட்டான், டூ ஹண்ட்ரட் பையன் சொல்ல மாட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க அவங்க அலுவலகத்துல சந்திக்கிறதுக்கு அனுமதி உண்டு. பிறருக்கு கூட புரோட்டோகால் இருக்கு. சிறு சிறுபான்மை மக்கள் எந்த நேரமும் வந்து அவங்க அலுவலகத்துல அவங்க சந்திக்கலாம்னு சொல்லி அங்க சட்டமே இருக்கு. அவங்கள உட்கார வச்சு உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் நின்றுகிட்டு மனு வாங்குவார். அவங்கள உட்கார வச்சு எத்தனையோ போட்டோஸ் வருது, அதெல்லாம் இங்க காட்டவே மாட்டான். அதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல, ஐடி டீம், திமுகவுடைய ஐடி டீம், இதெல்லாம் வெளியே கொண்டு வர மாட்டான்.
அதனால சிறுபான்மையர் காவலர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை தவிர எவனும் கிடையாது. எத்தனை பள்ளிவாசலை பாரதிய ஜனதா கட்சி இடித்திருக்கிறது, எத்தனை சர்ச்சுகளை மூடி இருக்கிறது, இதுவரைக்கும் அவர்களுக்கு என்ன குறைச்சலா நடந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை புரிஞ்சு கொள்ளணும். கலவரங்களை பேசக்கூடாது, கலவரத்திற்கு காரணமானவர்களை பேசிவிட்டு அடுத்து கலவரத்துக்குள் வரணும். அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு எல்லா மதத்திற்கும் சொந்தக்காரர் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சியில அனைத்து சிறுபான்மை அணியும் இருக்கிறது. அவர்கள் அழைத்ததின் பேரிலே அவர் போயிருக்காரு, வாக்கு காட்டி போகல. அவர் அழைச்சிருக்காங்க, அதனால போயிருக்காங்களே தவிர அது அதை ஒரு அரசியலாக்கி அதுல பேர் வாங்கணும் கழிச்ச ரெண்டு அல்லக்கை முண்டங்களை வெளு வெளுன்னு வெளுத்து விரட்டி விட்டுருக்காங்க. அதான் உண்மை. திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்றது மாதிரி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, அவர் வர்றதுக்கு முன்னாலே இந்த செம்பு, ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு முன்னால செம்பு வரும் பாருங்க, அந்த செம்பு மாதிரி ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தாங்க ஊர் ஊருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு வந்து ஒரு பெட்டியில புகாரை போடுங்க, ஒரு மாசத்துல அது ஒரு நான் அடிக்கடி சொல்லிட்டேன், ஒரு இலாக்கா அமைக்கப்படும், உங்கள் குறைகள் ஒரு மாதத்தில் தீர்க்கப்படும்னா சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பழனிசாமி கொடுக்குறாரு. நான் இன்னொரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டீங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கணக்கெல்லாம் நீங்கள் திரு ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. இப்படியெல்லாம் கணக்கு சொல்லி எதிர்கட்சியா இருக்கையில ஐயாயிரம் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த ஊடன் பிறப்புகள் இருக்காங்க பாருங்க, அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சி எஜமான்கள் இருக்காங்க பாருங்க, கூட்டணி கட்சி அல்ல கைய, இந்த குரூப்பெல்லாம் சேர்ந்துதான் கம்யூனிஸ்ட், விசிகா, அந்த கொங்கு மண்டல கட்சி, இந்த வேல்முருகன், இந்த குரூப்பு பூரா செஞ்சு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது அரிசி அட்டை, அரிசி அட்டை இருந்தால் மட்டும் ஆயிரம், அரிசி அட்டை இருந்தால் மட்டும் ஆயிரம், சக்கரை அட்டை இருந்தால் இது கிடையாது. ஆனா ஒருத்தன் திறக்கலையே வாய. திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்றாரு. ஏப்பா உன்னைய தான் அவங்க புரட்டி புரட்டி அடிச்சாங்களே. நான் இந்த ஐயா எடப்பாடி ஐயா, உங்களை தான் சென்ற ஆட்சியில ஐயாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி எவ்வளவு டார்ச்சர் பண்ணி நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்க. முதல்ல நீங்க ஆயிரம் ரூபா சொன்னீங்க, அப்புறம் பிரச்சனை பண்ணேன்னு ரெண்டாயிரம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஐநூறுரூவா சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்களா. இன்னைக்கு அவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் சரின்னு சொல்லிட்டு போறீங்களே, என்ன அர்த்தத்துல? அறிக்கையில கூட அப்ப எல்லாம் உடன்படிக்கையில் இருக்கீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. திமுக ஆயிரம் ரூபான்னு சொல்றது எதிர்கட்சி தலைவரா இருக்கவரு, ஐயாங்க நாங்க இருக்கல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்களாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்றதுதான் எதிர்கட்சி தலைவரா? ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்றது இல்ல எதிர்கட்சி தலைவரா? என்ன ரெண்டு லட்சம் பேர் தான் வாங்காம இருக்கான், மற்ற பேர் எல்லாருமே இதுல அரிசி அட்டை இருக்க பூரா வாங்குறேன், அந்த ரெண்டு லட்சம் பேருக்கு சேர்த்து கொடுங்கன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏன் அதை சொல்ல மாட்டேன்றீங்க? காரணம், நீங்க எல்லாம் வந்து எல்லாம் ஒரே பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க திராவிட கூட்டங்கள் பூரா.
இந்த ரெண்டா எதிர்கட்சியா இருக்கையில நீங்க சொன்ன அந்த ஐயாயிரத்தை இப்ப கொடுக்கணும். தரமற்ற பொருளா இல்லாம தரமான பொருளா கொடுக்கணும். ஒரு முழம் கரும்பு கொடுக்குறீங்க, அதுல பூரா ஓட்டை. நேற்றுக்கு பார்த்தேன் நான் நான் போய் ஆய்வு செஞ்சேன். எங்க வீட்டு வாசல்லையே ரேஷன் கடை இருக்கு. நான் போயில பாக்குறேன், பூரா பூரா எட்டு அடி கரும் எட்டு அடி இருக்கணும், ஏழு அடி இருக்கணும்னு கணக்கு போட்டு வாங்குறீங்க. இங்க வந்தா ரெண்டரை அடி மூணு அடிக்கு மேல கரும்பு இல்லை. அதுல பாதியில பாதி பேருக்கு பாதி பொருள் இருக்கு, பாதி பேருக்கு பாதி பொருள் இல்லை. இதுதான் நீங்க அதுல ஆயிரம் ரூபா, அதுல எல்லாரும் போய் ரேகை வைக்கணும். யாரு இந்த ரேகை வைக்க மாட்டேன்னு சொல்லி ஜெயிலுக்கு போய் அடிபட்டு குண்டடிப்பட்ட சமுதாயத்தை பூரா இன்னைக்கு ரேகை வைக்க விடுறீங்க மறுபடியும். ஏன் அதை அதை வந்து ஒரு ஏடிஎம்ல போட்டு விட்டோம், மோடி மாதிரி எல்லாரும் அந்தந்த வங்கி கணக்கு அனுப்பிச்சு விட்டோன்னு கிடையாது. அதுல சுரண்டல். இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இது சீக்கிரம் முடிவுக்கு வரும் என்று மக்களுக்கு தெரியும். அதை நாங்களும் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.